திருப்பத்தூர் வேளாண் விதை திருவிழா 2025 திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியில் அக்டோபர் 5ஆம் தேதி நடைபெற்ற வேளாண் விதை திருவிழா. இந்த வேளாண் விதை திருவிழாவில் நிறைய சிறப்பு விருந்தினர்கள் கலந்துக்கிட்டாங்க, முன்னோடி இயற்கை விவசாயிகள் கலந்துக்கிட்டாங்க, மதிப்பு கூட்டினவங்க எல்லாருமே அங்கே இடம் பெற்றாங்க. இந்த திருவிழா காலையில் 9 மணியில் துவங்கி சாயந்தரம் ஒரு 6, 6:30 வரைக்கும் நடைபெற்றது. இதில் நம்ம தாயகம் மரபு விதைகளும் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் என்னென்ன நடந்தது அப்படிங்கக்கூடியதை இன்னைக்கு இந்த காணொலியில் முழுமையாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Thaayagam Vijay. தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். திருப்பத்தூர் வேளாண் விதை திருவிழா இதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டாம் ஆண்டு திட்டமிட்டு நடத்தியிருந்தாங்க. முதலாம் ஆண்டு மருத்துவர் சிவராமன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருந்திருக்காங்க. நிறைய கூட்டங்கள் வந்திருக்கு, நிகழ்வு ரொம்ப சிறப்பாக நடைபெற்றிருந்திருக்கு. இப்போ இரண்டாவது ஆண்டாக இந்த ஆண்டு திட்டமிட்டு கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் அமர்ற அளவுக்கு சேர்கள்லாம் போட்டு பெரிய ஏற்பாடுகளோட நிகழ்வுகள் திட்டமிட்டிருந்தாங்க. இந்த நிகழ்வை திட்டமிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமை சந்தை ஒருங்கிணைப்பாளர்கள், பசுமை சந்தை விவசாயிகள் அப்படின்னு சொல்லலாம். பசுமை சந்தை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பத்தூரில் வாரந்தோறும் இயற்கை விளைபொருட்களை சந்தைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நான் யதார்த்தமாக கேட்டது தான், எவ்வளோ பேர் கூட்டமைப்பாக நம்ம இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அங்கே நண்பர் சொன்னாங்க என்னென்னா, கிட்டத்தட்ட 50 விவசாயிகள் சேர்ந்து வாரந்தோறும் காய்கறிகள், பழங்கள், மூலிகைகள், மதிப்பு கூட்டு பொருட்களை அங்கே விற்பனை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இப்போ ஒரு வேளாண் திருவிழாவாக ஒருங்கிணைச்சிருந்தாங்க. இந்த விதை திருவிழாவில், இந்த வேளாண் திருவிழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக நம்ம தமிழர் வேளாண்மையில் ஐயா திரு gnana_Prakasam அவங்க கலந்துக்கிட்டாங்க, சிறப்புரையாற்றினாங்க. மருத்துவர் விக்ரம் குமார், சித்த மருத்துவர், மூலிகை மருத்துவர், மூலிகைகளை சார்ந்து நிறைய புத்தகங்கள், கையேடுகள் எழுதியிருக்கிறாங்க. அண்ணா அங்கே சிறப்புரையாற்றுறதாக கலந்துக்கிட்டாங்க. அதுக்கடுத்து வெற்றிமாறன், வள்ளுவம் உயிர்ச்சொல்லன்னு சொல்லிட்டு வெற்றிமாறன் அண்ணா இந்த நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க, சிறப்புரை வேளாண்மை சார்ந்து பேசுறதுக்கு. அப்புறம் நிறைய முன்னோடி விவசாயிகள் பேசினாங்க, மருத்துவம் குறித்து நிறைய பேர் கலந்துரையாங்க, மாணவர்கள் வந்து வேளாண்மை குறித்து நிறைய தத்துவங்கள்லாம் அங்கே மேடைகளில் பேசினாங்க. மக்களுடைய வரவேற்பு இந்த ஆண்டு இந்த வேளாண் திருவிழாவுக்கு சற்று குறைவாக தான் இருந்தது. காலைல 9 மணிலேருந்து சாயந்தரம் நாங்கள் ஒரு 6, 6:30 வரைக்கும் நிகழ்வு நடந்தது. மக்களுடைய வரவேற்பு சற்று குறைவாக தான் இருந்தது. விழிப்புணர்வு மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மக்களுடைய வரவேற்புங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. அங்கே அரங்கு அமைத்தவர்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு யோசனையாக இருந்தது. இருந்தாலும் அங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள் சிறப்பாக திருப்தியோட திரும்பினாங்களா அப்படின்னு கேட்டால் அது நம்ம உறுதி கொடுக்க முடியும். இந்த நிகழ்வை ஒருங்கிணைச்சவங்க ரொம்ப அருமையாக ஒருங்கிணைப்பு செஞ்சுருந்தாங்க. மதிய உணவு, பாரம்பரிய அரிசியில் மதிய உணவு கொடுத்துருந்தாங்க, அது ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. கருப்பு கவுனியில் பாயாசம் கொடுத்துருந்தாங்க, அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. மேடை நிகழ்வுகள் ரொம்ப அழகாக திட்டமிட்டிருந்தாங்க. வேளாண்மை சார்ந்து பேசுறதுக்கும், மருத்துவம் சார்ந்து பேசுறதுக்கும், மூலிகைகளை சார்ந்து பேசுறதுக்கும், இன்னைக்கு நம்ம துரித உணவுகளை எந்த அளவுக்கு நாடி போயிட்டு இருக்கோம், அதிலிருந்து நாம் எப்படி வெளியில வரணும் அப்படிங்கிறத குறித்து பேசுறதும் ரொம்ப அருமையாக நிகழ்வுகள் திட்டமிட்டிருந்தாங்க. வேளாண்மைக்கான அடிப்படை புரிதல் ஏற்பட்டிருந்தது. அப்போது இன்றைக்கி நம்ம நிறைய நஞ்சில்லாத உணவு, பூரண உணவை தேடி அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய பொதுமக்களுக்காக இருந்தாலும் சரி, விவசாயிகளுக்காக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையில் இருந்தது. தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்கள்லையும் விதை திருவிழாக்கள், வேளாண் திருவிழாக்கள், நெல் திருவிழாக்கள், கிழங்கு திருவிழாக்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றுட்டே இருக்குது. ஒவ்வொரு திருவிழாக்களுமே வந்து வரவேற்க வேண்டிய விஷயம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு போகிறவங்க எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்கிறதெல்லாம் பார்க்க போகிறதில்ல, அவங்களுக்கு தேவையானது கிடச்சிருக்கா அப்படிங்கக்கூடியதை பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70க்கும் மேற்பட்ட அரங்குகள் அங்கே அமைக்கப்பட்டிருந்தது. மதிப்பு கூட்டு பொருட்கள் இருக்கலாம், காய்கறி விதைகள் இருக்கலாம், பழங்கள் வந்திருந்தது. அங்கே வந்திருந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா காய்கறிகள்லாம் நிறைய இடம்பெற்றிருந்தது. நிறைய நம்ம விதை திருவிழாவுக்கு போயிட்டு இருக்கிறோம், பெரிய அளவில் காய்கறிகள் பெருசாக இடம் பெறாது. அதிகபட்சமாக மதிப்பு கூட்டு பொருட்கள், மூலிகைகள், அரிசிகள், தானியங்கள், அவுள் வகைகள் தான் இடம்பெறும். இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா பப்பாளி, வாழைப்பழம், அதுக்கப்புறம் நெல்லி, சீத்தாப்பழம் போன்ற பழ வகைகள் நிறைய இடம்பெற்றிருந்தது. முடவாட்டுக்கால் கிழங்கு, அப்புறம் மூலிகையில் முருங்கைக்கீரை கொண்டுட்டு வந்து வச்சிருந்தாங்க, வல்லாரை கொண்டு வச்சிருந்தாங்க, பிரண்டை, இந்த மாதிரியான மூலிகை பொருட்களும் அங்கே இடம்பெற்றிருந்தது. அப்போ வந்திருக்கக்கூடிய நுகர்வோர்களாக இருந்தாலும் விவசாயிகளாக இருந்தாலும் இரண்டு விஷயங்கள். ஒன்று, நல்ல விஷயத்தை நுகரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அதை வாங்கிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இன்னொன்று, ஒரு விவசாயியாக இருக்கும்போது நாமளும் அடுத்த தடவை சந்தையில் இடம் பெறணும், அடுத்த திருவிழாக்களில் இந்த மாதிரி நாமளும் அரங்குகள் அமைக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ நமக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விதை திருவிழாக்களுக்கு போகிறோம். இருந்தாலும் வாரந்தோறும் நம்ம தஞ்சாவூரில் சந்தையை வந்து ஏற்கனவே துவங்கணும். அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட காரணங்கள்னால நிப்பாட்டி வச்சிருக்கிறோம். எதுக்காகனா உற்பத்திகள் குறைவு. அப்போ தனிநபரால் எல்லா காய்கறியும் உற்பத்தி பண்ணி கொண்டுட்டு வர முடியல. அப்போது விவசாயிகள் ஒன்று கூடுனாங்க அப்படின்னா காய்கறிகளையும் சரி பழங்களையும் சரி மதிப்பு கூட்டம் நம்ம கொண்டு வந்து வச்சு விற்க முடியும் அப்படிங்கிறதுக்கு அந்த சந்தையை பார்க்கும்போது ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சு. ஏன்னா ஒரு 5 விவசாயிகளை ஒன்றிணைக்கக்கூடியதே இன்னைக்கு பெரிய சவாலாக இருக்கும். அப்போது அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் உற்பத்தி செய்கிறவங்க, தானியங்கள் உற்பத்தி செய்கிறவங்க ஒரு 50 விவசாயிகளை ஒருங்கிணைச்சு வாரந்தோறும் சந்தைகளை ரொம்ப சிறப்பாக நடத்திட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான திருவிழாக்கள் மக்களுடைய வரவேற்புங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா அடுத்தடுத்த ஆண்டுகளில் தான் அதிகரிக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் வாங்கிட்டு போனவங்க அதை பற்றின தன்மதிப்புகள் கொடுக்கும் போதும் அதை பற்றின கருத்துக்கள் தெரிவிக்கும் போதும் பெரிய அளவில் அடுத்தடுத்த ஆண்டுகளில் ரொம்ப சிறப்பாகவே முன்னெடுக்க முடியும். அந்த வகையில் நிகழ்வு ரொம்ப சிறப்பாகவே வடிவமைச்சிருந்தாங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. நிறைய நம்ம எங்கே போனாலும் பார்க்குறத தாண்டிலும் இந்த திருவிழாக்களில் சிறப்பு தன்மைகள் வாய்ந்ததை நம்ம கண்டிப்பாக பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி எல்லா மாவட்டங்கள்லையுமே அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள் ஒரு படி முன்னாடி எடுத்து திருவிழாக்கள் ஒருங்கிணைக்கிறதா இருக்கலாம், சந்தைகள் ஒருங்கிணைக்கிறதா இருக்கலாம், காய்கறிகள் உற்பத்தி பண்ணுறதா இருக்கலாம், நாட்டு காய்கறிகள், மரபு காய்கறிகளை உற்பத்தி பண்ணுறதா இருக்கலாம், தானியங்கள் உற்பத்தி பண்ணுறதா இருக்கலாம். எந்த அளவுக்கு முன்னுக்கு வராங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரத்திலே வந்து மரபு காய்கறிகளையும் இயற்கை விளைபொருட்களையும் மட்டுமே மக்கள் நுகரக்கூடிய தன்மைகளை கொண்டுட்டு வர முடியும் அப்படிங்கக்கூடிய நம்ப முடியுது. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இயற்கை வேளாண்மை அப்படின்னா என்னன்னு கேட்ட நண்பர்கள் இன்னைக்கு எங்க அப்படின்னு கேட்டு போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த மாதிரியான நிகழ்வுகளில் பார்க்க முடியுது. தொடர்ச்சியாக பொதுமக்களுக்கான அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நிறைய திருவிழாக்களுக்கு போயிருப்போம். ஆனால் இந்த திருவிழாக்கள் நம்ம வாழ்வை வந்து அடுத்த கட்டம் நகர்த்துறதுக்கான திருவிழாக்கள், அடுத்த தலைமுறைக்கான பூரண உணவுக்கான திருவிழாக்கள். அப்போ முடிஞ்ச அளவுக்கு பங்கேற்கலாம். அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கை கொடுக்குற வகையில் அங்கே இருக்கக்கூடிய விலை பொருட்களை நீங்கள் பயன்பெற முடியும் அப்படின்னு நம்ம Thaayagam சார்பாகவும் கேட்டுக்கிறோம். தொடர்ச்சியாக எந்தெந்த மாவட்டங்களில் எங்கெங்கே நிகழ்வுகள் நடக்கும், அதில் நாம் எங்கெல்லாம் பங்கேற்கிறோம் அப்படிங்கக்கூடிய தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம Thaayagam யூடியூப் சேனலில் பதிவு பண்ணுவோம். இந்த தகவல் திருப்பத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் பகிர்ந்து உதவலாம். நன்றி.